Yeah, okay, sure.
Okay Satish, பாப்போம். Yeah.
Okay Bharathi, பார்க்கலாம்.
ஹாய் அஞ்சலி.
ஷோ, ச்சே, கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம்ல. சொதப்பிட்டேனே. போனே
இப்போ கூட உனக்கு கெட்டு போலடா. நான் வேணா போயிட்டு அப்புறமா வரேன். You guys carry on.
போனே, இதுக்கு மேல என்ன இருக்கு? அண்ணே, அஞ்சலி கூட்டு அம்பலப்பட்டு விட்டது.
என்னடா சொல்ற?
இப்பதான் உங்களுக்கு ஏதோ லவ் ஃபீல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கான்.
பாரா.
அதாவது என்ன பார்த்த உடனே லவ் வந்துடுச்சான். அதனால எங்க கல்யாணத்தை கண்டிப்பா நடத்தி வைக்க சொல்லி அம்மா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ண உன்னை சிபாரிசு பண்ண கூப்பிட வந்திருக்காங்க.
என்ன ஏமா உனக்கு என்னமா இதுல டவுட்டு? எங்க அம்மாவுக்கே உன்னை பிடிச்சதுனால தானே உன் வீடு தேடி வந்து உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம். இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. நான் பேசுறேன், இந்த கல்யாணத்தை நடத்துறோம். ரொம்ப அவசரம்னா சொல்லுங்க, சீக்கிரமா போய் முடிச்சிடலாம்.
அண்ணே போன, நீ வேற. என்ன அஞ்சலி, ஓகேவா? அதாவது சின்ன வயசுல இருந்து அண்ணனுக்கு நானா உசுறு. அவர் ஹாஸ்பிட்டலுக்கே என் பேரை வச்சிருக்காருன்னா பாத்துக்க, அவ்வளோ அன்பு என் மேல. எங்க வீட்டுல என் அண்ணன் சொல்லுக்கு அப்பீலே கிடையாது.
சரி, நான் கிளம்புறேன்.
அஞ்சலி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல?
இல்ல இல்ல, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய் அஞ்சலி, ஜஸ்ட் ஒரு காஃபி.
பாய்.
அஞ்சலி, ஐயோ.
டேய் பாவண்டா அவ.
நான் ரொம்ப லக்கினே.
ஏன்?
நாம விரும்புற பொண்ணு நம்மள விரும்புறது எவ்வளோ அழகான விஷயம் தெரியுமா?
டேய், தெரியுமாலாம் இல்லடா, தெரியாது. எனக்கு என்ன இதுலலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா என்ன? நீ தானே இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளு.
அண்ணா
நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அவ நீ நினைச்சு என்கிட்ட மனசு விட்டு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டானே.
டேய் பாவம்டா, அவ என்னை பார்த்து மாட்டிக்கிட்டோன்னு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு பயந்து ஓடி போயிட்டு இருக்காடா.
ச்சே, நீ கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம்ல.
ஓ தம்பி சார், என்னோட கோட்டை மட்டும் கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே ரவுண்ட்ஸ் போவேன். ஒருவேளை உங்க லவ்வர் திரும்பி வந்தாங்கன்னா நீங்க உட்காந்து பேசிட்டு இருங்க. இந்த தடவை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
ஓகே ஓகே, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த டாக்டர்ஸ் எல்லாம் எதுக்கு வெள்ளை கோட்டு போடுறாங்க தெரியுமா?
கோட்டு தெரியலையே, ஏன்
ஏன் கோட்டு போடுறீங்கன்னே தெரியல. நீ எல்லாம் ஒரு டாக்டரு.
ஏன் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க.
இந்த வெள்ளை கோட்டு போடலனா உனக்கும் நோயாளிக்கும் வித்தியாசம் தெரியாதுல்ல, அதான் புரியுதா?
ஆ டேய் தம்பி, இதெல்லாம் ஜோக்குன்னு போய் வெள்ள கில்ல சொல்லி வைக்காதடா.